الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له من يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد. فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم باموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم انهارا صدق الله العظيم وقال نبينا عليه الصلاه والسلام ان العبد ليحرم الرزق بالذنب يصيبه صدق رسوله النبي الكريم وكما قال عليه الصلاه والسلام இந்த பிரபஞ்சத்தை படைத்து பரிபாலித்து போஷிக்கக்கூடிய ஏகவல்லோனாம் அல்லாஹ் ஒருவனுக்கு புகழ் அணைக்கும் அல்ஹம்துல்லா அவனை போற்றுகின்றோம் புகழுகின்றோம் உத்தம தூதர் சத்திய சீலர் சன்மார்க்க போதகர் சர்தார் இத்வால முகமது முஸ்தபா சல்லல்லாஹி வல்லம் அண்ணவர்கள் மீதிலும் அணவர்களது வாழ்க்கை வழிமுறைகளை அணுவருவாக எடுத்து நடந்த முகமீனான ஆண் பெண் ஒவ்வொருத்தர் மீதிலும் சலாத்தெனும் கருணையும் சலாம் என்னும் இதேற்றம் உண்டாவதாக வேண்டியதன் பின்னர் புனிதமான இந்த ஜுமாயினுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக வேண்டி உடலும் உடையும் சுத்தமாக இருக்கக்கூடிய நிலைமையிலே ஏ அச்சிக்காப்புடைய நியத்துடன் அல்லாஹுடைய இல்லாமல் இந்த பள்ளிவாயிலே இருக்கக்கூடிய அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹுக்கு சுபகான என்னென்ன விடயங்களை எமது வாழ்க்கையில் எடுத்து நடக்கும்படி கட்டளையாக பிறப்பித்திருக்கின்றான் அப்படியான ஒவ்வொரு விடயங்களையும் எம்மால் இயன்ற அளவு முயற்சி செய்து எடுத்து நடக்கும்படியும் எதை விட்டு தவறு நடக்கும்படி ஹராம் என்று தடுத்திருக்கின்றாலும் தடை கட்டளை விதித்திருக்கின்றான் அப்படியான ஒவ்வொரு காரியங்களை விட்டும் நூற்றுக்கு நூறு முற்றும் முழுதும் தூரமாக இருக்குமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கின்றேன் கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய நெஞ்சங்களே நான்கு விடயங்கள் இருக்கின்றது நான்கு விடயங்கள் அது எங்களுடைய வீடுகளுக்குள் இருக்கும் இருக்குமென்றிருந்தால் அந்த நான்கு விடயங்களும் வீட்டிலே வறுமையை கொண்டு வரும் ரிஸ்கிலே குறைபாட்டை உண்டு பண்ணும் வரக்கத்தின்மையை உண்டாக்கும் போன்று குடும்பத்துக்குள்ளுக்கு வீட்டுக்குள்ளுக்கு பிரச்சினைகள் அதிகரிக்க காரணமாக இருக்கும் அந்த நான்கு விடயங்கள் அன்புக்குரியவர்களே வீட்டில் பறக்கத்தில் பிரச்சினை கஷ்டம் நிம்மதி இல்லை எவ்வளவுதான் கொண்டு வந்து சேர்த்தாலும் வீட்டில் போதாது என்ற ஒரு நிலைமை இருக்குமென்றால் அது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு பிரச்சினை தான் அதுக்கு உலமாக்கள் இபுல் குபுரா இது லேசான முசீபத் இல்லை பெரிய ஒரு முசீபத் எனவே அன்புக்குரியவர்களே மிக முக்கியமான இந்த விஷயத்தை பத்தி நாங்கள் இந்த இடத்துல சுருக்கமான நேரத்தில் பரிமாறி கொள்வோம் இன்றைக்கு வீடுகள்ல பிரச்சினைகள் மலிஞ்சி போதாது கஷ்டம் என்றெல்லாம் வீட்டுக்குள்ளால் இவ்வளவு சிக்கல் இருக்குது என்று நாங்கள் பேசிக்கொள்வோம் அன்புக்குரிய வருகிறேன் இதற்குரிய காரணத்தை நாங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்தா ஆய்வு செஞ்சா ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தா இதுக்கு என்ன காரணம் இவ்வளோ கஷ்டம் பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளுக்கு எவ்வளவு தான் வந்தாலும் வரு அத போலக்கத்தில் பிள்ளையில பறக்கத்தில் பணத்தில் கணவன் மனைவியில அன்புக்குரியவர்களே நிம்மதி சந்தோஷம் இல்ல பிரச்சின வீட்டுக்குழுக்கு தலை விரிச்சு ஆடு அன்புக்குரியவர்களே ஏராளமான வீடுகளில் நாங்கள் சொன்னாலும் சரி சொல்லாட்டியும் சரி அன்புக்குரியவர்களே இந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்தி இல்லை அது அன்புக்குரியவர்களே உள்ளத்தால் இந்த நான்கு விடயங்களையும் நாங்கள் கேட்குறதுக்கு முன்னால் கண்மணி நாயகம் சல்லு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்லி சொல்லிக்கொண்டு நாங்கள் இந்த நாலு விடயங்களையும் ஆணித்தரமாக உள்ளத்தில் பதிஞ்சு கொள்வோம் என்ன காரணம் என்ன காரணம்

குரானே ஓதப்படாத வீட்டில் வரக்கத்திற்கும் நிம்மதி இருக்கும் வறுமை இருக்காது பிரச்சினை இருக்காதுன்றதுல என்ன நியாயம் இருக்குதுன்னு முதல்ல கேள்வி ஒன்று கேட்கலாம் குரான தொற்றதே கிடையாது இந்த வீட்டில் வரக்க தீக்குமா என்ற நியாயம் இது ஏண்ட கேள்வி இல்லை குரானை ஹதீஸை ஆய்வு செஞ்சுட்டு புழிஞ்சிட்டு செல்லக்கூடிய உலமாக்கள் கேட்குற கேள்வி அதைத்தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன் ஆரம்பத்தில் அப்போ உண்மையிலே நியாயம் இல்லை நாங்கள் பிரச்சனை என்று செல்றதுல நியாயம் இருக்குது ஏன் இல்லை வீட்டுல குரான் என்ன பேச்சு போறோம் ஜனாசா கலா அடக்கம் செய்ய மன்னரைகளுக்கு போறோம் எந்த வீட்டில குரான் ஓதப்படுவதில்லையோ குரான் உடைய எந்த பகுதியும் ஓதப்படுவதில்லையோ அது மன்னறைகளைப் போல அந்த வீடுகள் மண்ணறைகள் அல்லாஹ்வுடைய ரஹமத் இருக்காது அல்லாஹ்வுடைய பரக்க திருக்காது அன்புக்குரியவர்களே அன்பு ரமி முகமது முசஃபா சல்லு சொன்னதாக அபு ஹுறைய ரதி அல்லாஹ் அவங்க விவாய் செய்யறாங்க இன்னல் பை அல்லதி குரா உபஹில் குரான் எத்தசே அப்தி அகலி எந்த வீட்டில் குரான் அழகான முறையில் ஓதப்படுமோ எந்த நாளும் பாராயணம் செய்யப்படுமோ குடும்பத்தில் பரக்கத்து விசாலமாக இருக்கும் ஹைர் நலவுகள் நிறைய உண்டாகி கொண்டிருக்கும் சைத்தான் விரண்டோடிட்டிருப்பான் சைத்தான் அந்த விட்டு விட்டு பைத்திடுவான் மலக்குமார்கள் வந்துடுவாங்க வீடுகளுக்கு மலக்குமார்கள் குரான் ஓதப்படக்கூடிய வீட்ல யுக்ரኡ மீஹில் குரான் அதே அடுத்த பக்கம் புரட்டி பார்த்தா எந்த வீட்ல குரான் ஓதப்படுவு இல்லையோ குர்ஆனுடைய எந்த பகுதி ஓதப்படுவு இல்லை லாயுக்ரኡ فيهல் குர்ஆன் யதீக்கு பி அஹலிஹ मतलब விசாலம் இல்லை ஓதற வீட்ல பரக்கத் விசாலமா இருக்கும் இது நெருக்கடி குரானை ஓதுறதுல நெருக்கடி வத்தில் خير خير நலவுன்றது குறவுதான்

ஷைத்தானை வீட்டிலிருந்து விரட்டணுமா விசேஷமாக சொல்லப்பட்டு சொல்லப்பட்டிருக்குது குரான் அதோட அதோட ஷெய்தான் இந்த அதோட அன்புக்குரியவர்களே சூரத்துல் பக்ரா ஷைத்தான் கல் மகாபீர் சொன்னார்கள் ஹதீசிலே உங்களோட வீடுகளை நீங்கள் கபுர்களாக வீடுகளை மன்னரைகளாக நீங்கள் ஆக்கிறவாள்

شيطان يبقى وندر وانو بدام بيرجينا صلى الله عليه وسلم حديث سنا اقرأوا القرآن القرآن هذه ما هو بيده الله وذن حديث سنا سورة البقرة سورة البقرة بقرة هذه ما هو ذن بقرة هذه ما هو ذن فإن قرآن نعوذ كود يا قرآن يأتي يوم القيامة شفيعا لأصحابه سفارس سيكون يداه யார் குரான வளமையாக தன்னை வாழ்க்கையில் ஓதுவாங்களோ கியாமத்துடைய நாளில் அந்த மனிதனுக்காக வேண்டி சிபாரிசு செய்கிறது பரக்கா பக்கரா ஓதுங்க அதை வாழ்க்கையில் எடுத்துக்கொள்வது அதிகமாக ஓதுறது அதில் பரக்கத்துண்டா அதை விட்டுறது கைசிய நஷ்டம் என்று சொல்லி அன்புக்குரியவர்களே இன்றைக்கு வீட்டில் பிரச்சினை வீட்டில் பொறாம நிறைஞ்சிருக்குது வீடுகள்ல வீடுகளில் கண்ணூறு நிறைஞ்சிருக்குது விதம் விதமான சூனியத்தினுடைய வகைகள் வீட்டில் ஊசலாடி கொண்டு இருக்குது அன்புக்குரியவர்களே என்று நாங்கள் பண்ணக்கூடிய கம்ப்ளைண்ட் இது வராது எந்த வீட்டில் குறை ஆள் ஓகப்படுமோ எந்த வீட்டில் விசேஷமாக சூரத்துள் பக்கம் தொடராக பிஸ் பில் இஸ்டிம் ரார் தொடராக ஓதுறார் தொடர்ந்து எரிச்சி ஆகுறார் பில் பைத்தி அது என்ன செய்யும் என்றால் வீட்டை செலவு செய்யும் வீட்டை சுத்தமாக்கும் துத்த ஹீருள் பை எல்லா விதமான கெடுதிகள் வீட்டை சுத்தம் செய்கிறது தான் குரான் சூரத்துல் பகரா சல்லாஹு அலஹி வசல்லம் அவங்க சொன்னாங்க ஆலஇம்ரான் சூரத்து ஆலஇம்ரான் அதே மாதிரி சூரத்துல் பகரா இது ரெண்டையும் ஜஹ்ரா ரெண்டும் பிரகாசம் நூறு பிரகாசம் நாளில் அது ரெண்டும் என்ன செய்யும் மேகங்களை போல் அப்படியே வரும் எங்களுக்கு நிழல் தாரத்துக்காக வேண்டி அன்புக்குரியவர்களே அதை போல பறவைகளுடைய கூட்டம் ஒன்று சேர்ந்து அப்படியே வந்து நிழல் தரக்கூடியது அன்புக்குரியவர்களே சூரத்துல் பக்கரா எனவே இதை ஓதுறது நாங்க எங்களோட வாழ்க்கையில் நிரந்தரமாக வளமையாக்கிறோம் குர்வான் ஓதுகிறது இதால் நிம்மதி சந்தோஷம் அல்லாஹுடைய ரஹ்மத் பரக்கத் இதில் உண்டாகுது என்ன சொல்லவாருண்டா முதலாவது விஷயம் அதை குராகத்தில் குரான் குரானை ஓதாமைக்கிறதுக்கு இதே இதுதான் வறுமையை உண்டாக்குது வீட்டில் வீட்டில் பிரச்சனையை உண்டாக்குது அதே போல் நாங்கள் பார்க்குறோம் ரிஸ்கில் நெருக்கடி உண்டாகுது இதுக்கு காரணம் அதுதான் பரக்கத்து குறவு எவ்வளோ தான் கொண்டு வந்தாலும் போதா அடுத்த ரெண்டாவது விஷயம் அன்புக்குரியவர்களே வீட்டில் நெருக்கடிய பிரச்சனையை சிக்கலை உண்டாக்கக்கூடிய ரெண்டாவது விஷயம் அன்புக்குரியவர்களே இந்த வார்த்தை சொல்லப்படுவதில்லை நாங்கள் வீட்டில் காணக்கூடிய காட்சிகள் ஆச்சரியமான ஒவ்வொரு விடயங்கள் ஒவ்வொரு அழகான விஷயம் அது என்னுடைய புள்ளியாக இருந்தாலும் சரி எந்த வாகனமாக இருந்தாலும் ஏண்ட அறையாக இருந்தாலும் எண்ட ஆஃபீஸாக இருந்தாலும் எண்ட கடையாக எல்லாத்துக்கும் ஏண்ட வாயால் தோட்டத்துக்கு தான் போறேன் நானே ஆச்சரியப்பட்டு ஏண்ட கண்ணாலே கண்ணூர் உண்டாக்கிடப்படும் அடுத்தவன் பார்த்து கண்ணூர் இல்லை அடுத்தவன்கிட்ட பொறாமை அல்ல பொறாமை கண் அல்ல என்னுடைய கண்ணே என்னுடைய பிள்ளை மீது படும் இப்போ நான் என்ன செய்யணும் என்ட பிள்ளையை பார்த்து எனக்கு ஆச்சரியம் அழகு ஏண்ட சாமானை பார்த்து என்ற வாகனத்தை பார்த்து பார்க்குற தருணம் எல்லாம் மாஷா அல்லாஹ் ல கூவட்ட இல்லா பில்லாஹ் ஒலவு ல த ஹல் ட ஜன்ன மாஷா அல்லாஹ்

அவங்க காட்டினாங்க நாங்கள் இந்த வார்த்தையை ஒவ்வொரு ஆச்சரியமான விஷயங்களை பார்க்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் நாங்கள் மாஷா அல்லா என்ற வார்த்தையை சொல்லணும் அப்படி வளமா ஓதுருவன் நாங்கள் போட் போட்டுருவோம் தான் போட் போட்டு வச்சுருக்கோம் அடுத்து அவங்களுக்கு கண்ணூர் வராமிக்க அடுத்து அவங்களுடைய அந்த இந்த அதாவது ஹசத் பொறாம தாக்காமிக்கிற நினைக்கிறோம் நாங்கள் போயிட்டு எங்கடை சாம்பனை பார்த்து நாங்கள் ஆச்சரியப்படுறோம் வார்த்தையை சொல்கிறோம் இல்லை ஆச்சரிய கண் ஆச்சரியமான வார்த்தைகள் பேசுகிறோம்னா எங்களுடைய அந்த கண்ணூரே தாக்கிடுவோம் இன்றைக்கி வீடுகளுக்கு உள்ள வறக்கத்தில் முசீபத்து அன்புக்குரியவர்களே நெருக்கடி கஷ்டம் இந்த வார்த்தைகளை நாங்கள் பாவிக்கிறதில்லை சொல்லல்லா உலக சொல்லம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நியமத்து அந்த நியமத் பாதுகாக்கப்படணுமா அதில் தாக்கம் உண்டாகாமல் பாதுகாக்கப்படணுமா இப்பீர் நாம் ரஹீம் அஹமுல்லா அவங்க சொல்கிறாங்க நீங்கள் இந்த மஷ அல்லா லஹத்து இல்ல இதை தொடர்ந்து தொடர்ந்து போங்க எனவே ரெண்டாவது விஷயம் அன்புக்குரியவர்களே வீட்டில் இந்த வார்த்தை பாவிக்கப்படாமல் இருக்கிறது தான் நெருக்கடிக்கு பிரச்சனைக்கு கஷ்டத்துக்கு நிம்மதியின்மைக்கு காரணம் ஏண்டா கண்ணூறு கண் திருஷ்டி சூனியம் இதுவோலெல்லாம் அன்புக்குரியவர்களே வாரத்துக்கு அது காரணமாக தாக்குறதுக்கு காரணமாக இருக்கு மூணாவது விஷயம் அன்புக்குரியவர்களே பாவம் வீட்டில் பாவம் நடக்குது வயல் போயோ வீடு அழிஞ்சு போகும் பாவங்கள் நடக்குது என்று சொன்னா ஆனா உண்மையில அன்புக்குரியவர்களே நாங்கள் எல்லாம் பலகீனமானவர்கள் எங்களோட வாழ்க்கையில் ஏதோ அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் பாவம் நடக்குது என்ன செய்யணும் அப்ப அதுக்கு நாங்கள் மருந்து செய்யணும் அன்புக்குரியவர்களே செஞ்ச பாவத்துக்கு நாங்கள் டெப்லெட் எடுக்கணும் أذانا يا ورجلات كسرة الاستغفار عليه الله استغفار صلى الله عليه وسلم وراء باباتك ما أحدث لكل ذنب توبة صلى الله عليه وسلم سيدنا معاذ بن جبل رضي الله تعالى عنه بيشيء أحدث لكل ذنب توبة والاستغفار السر بالسر والعلانية بالعلانية நீங்க பகிரங்கம்மா செஞ்ச பாவத்துக்கு பகிரங்கம்மா நீங்க ரகசியமாக செஞ்ச பாவ ரஹி ரகசியமாக தௌபா சிங்க இஸ்ரே பாசீங்க சொல்ல மால் தலான்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க அதிகமா இஸ்தேபார் பாவம் நடந்துடுது அரஞ்சு மரியாமலும் செஞ்சு கொண்டிருக்கிறதல்ல ரொம்ப குரியவர் தலையே ஏனண்டா செய்த பாவத்தால விதம் விதமான பாவங்கள் வீட்டுல நடைபெறுறதுனால

வரக்கத்தை அப்படி குறையுது எனவே அன்புக்குரியவர்களே ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவம் வீட்டுக்குள்ளால முசீபத்தை கொண்டு வருகிறது எனவே பாவத்து ஸ்டீஃப் செய்ற முறை ஸ்டீஃப் ஃபார் என்ன நடக்கும் அல்லா வரக்கத்தை விசாலமாக்கி தாரதை அல்லாஹ் சொல்றான் வழியில உள்ள கால நான் என்கிட்ட சொல்றான் வ கோல் திரி

இப்போ மழை பெய் மழை பெய்கிறதும் மனிதன் செய்கிற மழை தடப்படுகிறது செய்கிறப்பாவும் இஸ்தபார் செய்கிறான் அல்லா குரான் சொல்றான் மழை பொழியும் தொடர்ந்து அவங்களுக்கு தேவையான மல பொலியும் உள்ள பாக்கியம் பரக்கத் அதாவது ஃபைனான்ஷியல் அம்வால் சொத்து இது கிடைக்கும் இஸ்தபார் மூலமாக வயசாலும் ஜன்னார் தோட்டங்கள் அன்ஹார் ஆறு ஓடுறது கூட ஆத்திர தண்ணி ஓடுறது அல்லா சுபகான தலைசு தான் உங்களுடைய இஸ்தே பாருக்கு பின்னால் இப்படியான விஷயங்கள் எனவே அன்புக்குரியவர்களை அதிகமாக இஸ்தே உப்பார் செய்யலாம் பறக்கத்து உண்டாகுது வீட்டில் பறக்கத்து உண்டாகுது அதிகமாக இஸ்தே உப்பார் செய்யணும் அல்லாஹுடைய வழிபாடுகளை எங்களோட வீட்டில் எங்களோட மசிதுகளில் அதிகமாக இஸ்தே உப்பார தாத்த நாங்கள் கொண்டு வரோம் இதற்குரிய முயற்சியை நாங்கள் செய்கிறது பறக்கத்தை உண்டாக்கும் இல்ல பாவம் தான் தலை தான் அன்புக்குரியவர்களே நடக்குது என்ன நடக்கும் இந்த பாவத்துடைய விளைவும் வீட்டுக்குள்ளால வீட்டுக்குள்ளால இருக்கக்கூடியவர்களுக்கு இடையில பிரச்சனை உண்டாக்கும் தந்தைக்கு மகனுக்கு இடையில பிரச்சனை கணவனுக்கு மனைவி கிடையாது பிரச்சனை உமாக்கும் மகளுக்கு இடையில பிரச்சனை பாவத்தில் விளையும் நாலாவது விஷயம் அன்புக்குரியவர்களே எங்களுக்கு அல்ல தந்திருக்கக்கூடிய நியமத்துகள் அறுக்குடைகள் பாக்கியங்கள் முடியுமான அளவு அதை நாங்கள் வெளிக்காட்டக்கூடாதுகள் மறைச்சி வச்சுக்கொள்ளும் எங்கள்ட்ட பேங்க் பேலன்ஸ் ஸ்டேட்டஸ் எங்கள்டேட்டஸ் வாகனம் எந்த அளவுக்கு முடியுமோ எல்லாத்தையும் காட்டி காட்டிக்கிற இல்லை காற்றுதார வார விளைவு எவ்வளோ பெரிய விளைவு நாங்கள் இன்றைக்கு எல்லாம் இருந்தும் ஒன்றும் இல்லாத மாதிரி அவ்வளோ கஷ்டத்தோம் பொறாமக்காரன் கண் பட்டா அதுட விளைவுன்னு தெரியா எனவே அல்லாஹ் இடத்துல நாங்கள் இஸ்தின் ஓ அல கொல்லோ இல் ஹவா இது பில் கித்மா அல்லா தந்த பாக்கியங்களை மரச்சீரத்தை வச்சு தான் அல்லா இடத்துல நாங்கள் உதவி செய்யும் உதவி தேடும் இஸ்தாயின் ஓ அல கொல்லா இல் ஹவா இது பில் கித்மா மறைச்சி தான் உதவி தேடும் எல்லாத்தையும் காட்டி அல்ல எனவே அல்லாஹ் அறுக்கோடை தந்திருக்கிறான் அல்ல பாக்கியங்களை தந்திருக்கிறான் என்கிட்ட விசாலமாக இருக்குது நாங்கள் மறைச்சி காட்ட போனண்டா அதுல கண்ணூறு கண் திருஷ்டி கண் பார்வை அன்புக்குரியவர்களே பொறாமக்காரன் பொறாம கண் இதில் படுவோம் ஏனண்டா ஒவ்வொரு நேமத்துகளும் பின்னப்பட்டிருக்கு சல்லா அலையம் காட்டி தந்திருக்கிறாங்க எங்களுக்கு படித்து தந்திருக்குறாங்க நாங்கள் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை ஒரு கடையை பார்க்குறோம் வாகனத்தை பார்க்குறோம் ஒருத்தர் ஒரு நல்ல விஷயத்தை பார்க்குறோம் இந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்யணும் எங்களோட கண்ணுலேருந்து அந்த பாதுகாக்கிறதுக்கு எங்களோட கண் கண்ணால் நாங்கள் சாப்பிட்டுடக்கூடாது இதாரா அஷை அன்ய சூர் ரஹு சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்தால் ஹம்துல் இல்லா அல்லா தீபினி அமெரி த திம்மு சாஹிஹார் துவா உதவும் அதே போல ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் கேள்விப்படுது கஷ்டமாக இருக்கிறது எத்தனை பேருடைய விடயங்கள் எங்கட கண் பார்வையால் எங்கட பொறாமை பார்வையால் இன்றைக்கு நாங்கள் அழிச்சு கொண்டிருக்கிறோம் எனவே இந்த நாலு விஷயங்கள் குரான் அதிகமாக ஓதுறது அதே போல மாஷா இல்லா பில்லா அதிகமாக சொல்றது எங்களை பாவத்திலிருந்து பாதுகாக்கிறது செஞ்ச பாவத்துக்கு செய்யறது எங்கள நியமத்துகளை முடியா எங்களுக்கு தந்திருக்க கூடிய நியமத்தை நாங்கள் வச்சோம் எங்கள்கிட்ட ஈக்கக்கூடிய பாக்கியங்கள் எனக்கு முடியுமால மறைச்சு அதை காண்பிக்கிறதுனால எனவே அன்புக்குரியவர்களே இப்படியான விஷயங்கள் செய்வோம்டா வீட்டில் ஒரு அற்புதமான வரக்கத்தை அல்லாஹ் சுபஹான ஹோமத்தாலா எங்களுக்கு உண்டாக்குவான் இதை நாங்கள் ஃபாலோ பண்ணணும் எங்களை வீடுகளை ஞாபகப்படுத்தணும் அதிகமாக்குறானோ இந்த பாதுகாப்பை நாங்கள் செய்யணும் கட்டாய நிமிஷாலா வல்ல அல்லாஹாக்கு சுபஹானு ஹோமத்தால நிலைமைகள் அனைத்தையும் ஷீராக்குவானாக எங்களை கஷ்டங்களை அல்லாஹ் துன்பங்களை அகற்றிறியா எங்களை ஆக்களை கபூர் செஞ்சுக்கோ ரஹ்மானே யா அல்லா எங்களை அனைத்து விதமான நிலைமைகளையும் சீராக்கிறியா ஓவத்தர் உள்ளத்திரையும் மூசலாடக்கூடிய தேவைகளை ஹாஜத்துக்களை அனைத்தையும் நிறைவேற்ற ரஹ்மானே யா அல்லாஹ் அளவற்றவர்களா நிகழற்ற அன்புடையவனே என்று உத்தார் உறவினர்கள் பெற்றோர்கள் யார் யாரெல்லாம் கபுராளிகளாக இருக்கிற கபுரம் விசாலமானதா வெளிச்சமானதா சூரத்தத்துடைய பூஞ்சோலியாக ஆக்கிறார்கா நரகத்துடைய படுகொலியாக அல்லாஹ் யாழ்லா யாருல்லா எங்கள தொழிலில் பரக்கஷிங்கிறியா எங்கள் வீட்டில் பரக்கஷங்கிறியா எல்லா விதமான பலாய் முசீபத்தின் பாதுகாத்துறியா அல்லா யாழா பேசப்பட்ட ஒவ்வொரு விடயங்களின் நுணுக்கமாக வீட்டில் பின்பற்றத்துக்குரிய பாக்கியத்தன்றி அதிகமாக பிராணம் ஓதக்கூடிய வீடுகளாக சூரத்துள் பக்கராவின் மூலமாக எல்லா விதமான பாதுகாப்பை அடையக்கூடிய வீடாக வீட்டை ஆக்கிடு ரஹ்மானே எல்லா இடத்திலையும் நினைவோட மாஷா அல்லா லகூவத் சொல்லக்கூடிய பாக்கிய தந்துடும் ரஹ்மானே அதே போல யா ல்லா பாவத்திலிருந்து பாதுகாத்து பாவத்துக்காக பாக்கியிரு ரஹ்மானே ஞாபகத்துகளை யா அல்லாஹ் சொல்லி பெரையடிச்சு கொண்டு இருக்காம ரஹ்மானை காட்டி பெரையடிச்சு கொண்டு இருக்காம மறைச்சி பாதுகாத்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எல்லாருக்கும் தந்துடும் ரஹ்மானே என் ஊவத்தில உள்ளத்தில் ஊசலாடக்கூடிய தேவைகள் அதாவது நிறைவேற்றி தந்தது ரஹ்மானே ஆயிரக்கணக்கான நூற்றி கணக்கான கபூலியத்தை உண்டாக்குறியா எங்களை பெற்றோர்களோட பாவங்களை மன்னிச்சிடு புள்ள குட்டிகளோட பாவங்களை மன்னிச்சிடு ரஹ்மானே எங்கள் மனைவி மக்களை சாலிஹான ஒரு ஆக்கிரியா அல்லா வீட்டில் வரக்கத்தை உண்டாக்கிடு ரஹ்மானே கேட்க மறந்த துவாக்களுடைய கபூலியத்தை உண்டாக்குறியா அல்லா நாயம் சல்லா வசம் கேட்ட துவாக்கல பங்குள்ள ஆக்கிரியா அல்லா எதை வீட்டும் பாதுகாப்பு திறங்கிட்டு பாதுகாத்துறியா அல்லா உண்ட அளப்பெரும் கிருப்பையும் பொருட்டாளர்கள் துவாக்கா புரிஷிக்கிறோம் ரஹ்மானே வாஹ்ரதா வானா அலி அஹமது இல்லா ரபிலா அலி